Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் சில மாதங்களுக்கு முன்னாடி சென்னையில் நட நிகழ்ந்த ஒன்றாகும். சென்னையில் பெருங்களத்தூரை சேர்ந்தவர் முப்பத்தி ரெண்டு வயதான ஈஸ்வரன் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வர்றாரு. அவருக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் நடந்தது. மனைவி பெயர் சித்ரா. இவருக்கு இருபத்தாறு வயசு. தாம்பரம் பகுதியில் உள்ள ஐடி நிறுவனம் ஒன்றில் வேலை பார்க்குறார். ஈஸ்வரனுக்கு சொந்த வீடெல்லாம் இருந்தது. அதாவது அவர் சம்பாதிக்க ஆரம்பித்ததுலேருந்து இருபத்தெட்டு வயசுலேயே வீடு கட்டிட்டார். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி அவர் சீட்டெல்லாம் கட்டி சிட் ஃபண்ட்ஸில் சீட்டு கட்டி அதை வச்சு படிப்படியாக கட்டினார். சொந்த வீடு, நல்ல சௌகரியமான வீடு. அதை பார்த்துட்டே பொண்ணு கொடுக்கறதுக்கு வந்தாங்க. ஆனால் என்ன காரணமோ இவருக்கு அமையாமல் போச்சு. கடைசி நேரத்தில் பார்க்கும்போது பதில் சொல்ல மாட்டாங்க. இறுதியில் மேட்ரிமோனியல் மூலமாக சித்ரா வந்து மணப்பெண்ணாக முடிவானார். அவர் வண்டலூரை சேர்ந்தவர். ரெண்டுக்கும் அதிக தூரம் இல்லை. வண்டலூர், பெருங்களத்தூர் எல்லாம் பக்கம் பக்கம்தான். ஈஸ்வரனுக்கும் சித்ராவுக்கும் திருமணமாகி ஈஸ்வரனுடைய சொந்த வீட்டில் தான் வாழ்க்கையை துவக்கிறாங்க. அந்த வீட்டில் ஈஸ்வரனுடைய அம்மாவும் அப்பாவும் இருந்தாங்க இருந்தாங்க. பெற்றோருக்கு ஈஸ்வரன் ஒரே மகன் அப்படின்றதுனால, ஆனால் அந்த வீட்டுக்கு வந்த மருமகளாக வந்த சித்ரா அங்கே அதிகமாக வந்து இது நம்ம வீடு, இங்கே நம்ம மட்டும்தான் வாழணும், உங்கள் அப்பா அம்மாவை வேறு இடத்துல கொண்டு போய் கொடுத்துன்னு வைங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இதனால் வந்து ஈஸ்வரன் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவார்.
அவங்க என்னுடைய அம்மா அப்பா இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு ஈஸ்வரன் கராராக சொல்லிட்டதுனால அதனால் ஒன்றும் செய்ய முடியல சித்ராவனால். ஆனால் போக போக இதை வச்சு ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வர ஆரம்பிச்சிது. இந்த சண்டையை பார்த்த அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒரு முடிவுக்கு வர்றாங்க. எங்களால் உங் உங்களுடைய இல்வாழ்க்கை கெட வேண்டாம்பா, நாங்கள் வேறு எங்கேயாவது சின்னதாக ஒரு வீடு பார்த்துக்கிட்டு போயிடுறோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, கவலைப்படாதீங்க அப்படின்னாங்க. ஆனாலும் ஈஸ்வரன் தான் தடுத்துட்டார். அவள் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாள், நீங்கள் எங்கேயும் கண்டுக்காமல் இருங்க, எங்களை விட்டு போகக்கூடாது அப்படின்னு கராராக அவங்கக்கிட்டையும் பேசினார். நானாக நாளாக ஆக மனைவி சித்ரா மோசமாக நடந்து கொண்டாள். அவள் வந்து அவங்க நினச்சது வேற. நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நம்ம கல்யாணம் ஆச்சுன்னா நம்ம வந்து தனி குடித்தனம் தான் வாழணும், மாமனார் மாமியார் எல்லாம் தொந்தரவு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கனவே கண்டுக்கிட்டு இருந்தாங்க சித்ரா. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரே பிள்ளையாக இருந்ததுனால நம்ம நினச்சது நிறைவேற்றலாம் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் அது நடக்கலைன்னும் போது அவங்களுக்கு ஆத்திரம் அதிகமாகுது, கோபம் அதிகம் வருது. வீட்டு பிரச்சனையோடு பல பல பிரச்சனைகளை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஈஸ்வரனையும் அவர் குடும்பத்தினரையும் கீழ்த்தரமாக பேச ஆரம்பித்தாங்க. ஈஸ்வரன் சித்ராவுடைய குடும்பத்தார்கிட்ட போய் பேசுகிறார். அவங்களும் அதை ஒரு பெருசாக எடுத்துக்கல. எல்லாம் போக போக சரியாயிடும் மாப்பிள்ள, இதுக்கு போய் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சமாதானம் செய்தாங்க. ஆனால் எதுவுமே சரியாகலை. திருமணம் ஆகி மூணு மாதங்கள் ஆன நிலையில் வீட்டை என் பேருக்கு எழுதி வைக்கணும், அப்போ தான் அவங்க கூட வாழ்வேன் அப்படின்னு இன்னொரு அதிர்ச்சியை கொடுத்தார் சித்ரா. ஈஸ்வரன் உடனே மனசில் கணக்கு போட்டு பார்க்குறாரு. இப்போ இவ்வளோ அராஜகம் பண்ணுறாள், இன்னும் வீட்டை அவ பேருக்கு எழுதி வச்சுட்டா என்ன பாடுபடுத்துவாளோன்னு நினச்சி அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு கராராக உஷாராக சொல்லிட்டார். இதனால் கோபமான சித்ரா, இனிமேல் உன் கூட வாழவே மாட்டேன், வீட்டை என் பேருக்கு எழுதி கொடுத்தா மட்டுமே இருப்பேன், நீயும் தரமாட்டேன் நானும் வாழ மாட்டேன்னு சொல்லி பெற்றோர் வீட்டுக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் தானாக வழிக்கு வருவா, அதனால் இது இந்த பிரச்சனையை வந்து ஆற போடுவோம், அப்புறம் முடிவெடுக்கலாம் எதாக இருந்தாலும்னு சொல்லி ஈஸ்வரன் அமைதியாக இருந்துட்டார். ஆனால் அப்போ ஒரு மோசமான சம்பவம் நடந்தது. அன்னைய தினம் காலை வேளையில் ஈஸ்வரனுக்கு ஃபோன் செஞ்ச சித்ரா, நான் அவங்களோ நான் உங்களை அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன், உங்கள்கிட்ட முக்கியமாக பேசணும், எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னு ஃபோன் செய்துட்டு அவருடைய டூ வீலரில் கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தார். டென்ஷனில் வண்டி ஓட்டுறதுனால கவனம் இல்லாமல் திரும்ப you turn எடுக்க போய் பின்னாடியே வந்த கார் ஒன்று வேகமாக மோதி ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க சித்ரா. இந்த சம்பவம் ரெண்டு வீட்லேயுமே பயங்கர அதிர்ச்சியை உண்டாக்கிடுச்சு. ஈஸ்வரனும் கொஞ்சம் நிலை குலைஞ்சு தான் போயிட்டார். ஏன்னா என்னதான் பிரச்சனை பண்ணாலும் சித்ரா என் மனைவி தானே, அப்படின்ற ஒரு ஆதங்கம் வந்துடுச்சு அவர் மனசில். கணவன்ற முறையில் ஈஸ்வரன் தான் சித்ராவுக்கு செய்ய வேண்டிய இறுதி காரியங்களை செய்தார். என்னதான் வெறுப்பை உண்டாக்கும் மனைவினாலும் நம்ம மனைவி இறந்துட்டதை நினச்சி ஈஸ்வரனுக்கு ரொம்ப அழுக வந்தது, வருத்தம் உண்டாச்சு. இதுக்கப்புறம்தான் வேறு வேறு விதமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சது. கர்ம காரியமெல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் பத்து நாள் ஆன நிலையில் ஈஸ்வரனுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அதாவது வர்க் வழக்கமான தர்க்கம்தான், உங்கள் அப்பா அம்மாவை வெளியில் போக சொல்லு, நம்ம ரெண்டு பேர் தான் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்றது கனவுலையும் தொடருது. அப்புறம் எதிர்பாராத நேரத்தில் ஈஸ்வரனும் மறுக்கிறது கண்டு ஆத்திரப்பட்டு நேராக கிச்சனுக்கு போய் ஒரு கத்தியை எடுத்துக்கிட்டு வந்து காய்கறி நறுக்கிற கத்தியோடு வந்து ஈஸ்வரனுடைய வயிற்றுல பல முறை குத்துறாங்க சித்ரா. இதை கண்டு அவர் அலறாரு, தூக்கத்திலே அலறாரு. கண் திடுக்கிட்டு கண் விழித்து பார்க்குறாரு. நிஜமாகவே கத்தியால் குத்துன மாதிரி ஒரு உணர்வு அவருக்கு இருக்குது. குனிஞ்சு வயசெல்லாம் தொட்டு பார்க்குறாரு. ஒன்றும் இல்லை, காயமெல்லாம் கிடையாது, பா கனவு தானே அப்படின்னு நினச்சி விட்டுடுறாரு. அதுக்கப்புறம் இந்த கனவு அவர் விடவே இல்லை. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கட்டாயமாக இந்த கனவு வரும். பயந்து அலறி எழுந்திருப்பார் அப்படின்றது இது தொடர ஆரம்பிச்சது. இப்போ தான் நிஜமாகவே பயந்துட்டார். கனவுல பயந்தார். இப்போ நிஜமாக பயந்து நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்டு டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்துட்டார். வந்து அங்கே வந்து நேரில் நடந்ததெல்லாம் சொல்கிறார். கனவு கண்டு சொல்லும்போது அவருக்கு வேர்த்து போச்சு. நிஜமாகவே நல்லா வேர்க்குது, அந்த அளவுக்கு பயந்து இருக்காருன்னு தெரியுது. அவர் சொன்ன தகவல்கள் தான் இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்தது. எங்களுடைய ஆஃபீஸ் வழக்கப்படி அவருக்கு பேப்பர் பேனா கொடுக்குறோம், எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறாரு. அவரை வந்து சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறோம். அதுக்கப்புறம் சித்தர் என்ன சொன்னார்னா, உன் வீட்டுக்கு உன்னை பார்க்கறதுக்கு தான் வரணும்னு வந்துக்கிட்டு இருந்தா இல்லையா வண்டியில் உன் மனைவி, அதனால தான் வந்து விபத்து நடந்த உடனே நேராக உங்கள் வீட்டுக்கு வந்துடுச்சு ஆத்மா, அங்கே தான் இருக்குது. ஆனாலும் வந்து அந்த கோபம் தணியவே இல்லை. நம்மளுடைய ம ஆசை தனி கொடுத்தனும் ஆசைக்கு வந்து மண்ணவாரி போட்டது நம்ம கணவன் தான் அப்படின்ற ஒரு எண்ணம் அது மனசில் பலமாக இருந்தது. அதனால் உன்னை வந்து எப்படி பழி வாங்குறதுன்னு தெரியல. அதாவது அது நினச்சிருந்தா வேறு யார் மூலமாவது உன்னை கத்தியால் குத்திருக்கலாம். ஆனால் அந்த அந்த அளவுக்கு அதுக்கு ஐடியா வரல, ஆலோசனை தே கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் வந்து கனவுல வந்து கத்தியால் குத்துற மாதிரி பண்ண நடத்துது. அது வந்து அதை பொறுத்தவரையிலும் ஒரு திருப்தியாக இருக்குது.
அப்படின்னு சொல்லி முடித்தார். ஐயோ என்னை காப்பாற்றுங்க, நீங்கள் சொல்கிறத கேட்டால் வேறு யார் மூலமாவது நிகழ்ச்சிடுமோன்னு ஒரு பயமாக இருக்குது அப்படின்னு பயந்தார். பயப்படாத மகனே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பரிகாரங்களெல்லாம் கொடுத்தாரு. அந்த பரிகாரம் செய்ய ஆரம்பித்த உடனே அந்த கனவு வர்றது நின்று போச்சு. சந்தோஷமாக இருக்கார். மகனுக்கு மறுமணத்துக்கு பெண் தேட ஆரம்பிக்கிறாரு அவங்க அப்பா. ஆனால் ஈஸ்வரனுக்கு தான் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்காரு. சித்ரா ஐயா சொன்னார், எங்ககிட்ட சொன்னது, அவருக்கு சில காலம் சில ஆண்டுகள் கழித்து மறுமணம் நடக்கும், தன்னுடைய மனைவி மேலே கொண்ட அன்பு அதிகன்றதுனால அவரால் இப்போதைக்கு ஏற்றுக்க முடியாது, அதனால் விட்டு பிடிங்க அப்படின்னு சொன்னார். அவங்க அப்பா கிட்ட இதை நான் தகவலையும் சொல்லிட்டேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா வணக்கம். என் பேர் கோவிந்தராஜ். சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேங்க ஐயா. நான் சேலம் மாவட்டம். ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். குலதெய்வ கோயிலுக்கு நாங்கள் முப்பூஜை போடுறோம். கா ரொம்ப வருஷமாக அப்பா காலத்துலேருந்து உறவு முறை ஊருக்காரங்க அப்படி கூப்பிட்டு போய் தான் முப்பூஜை போடுவாங்க. நான் இந்த டைம் மட்டும் அந்த மாதிரி கூப்பிடாம நிறையா எனக்கு சங்கடமான விஷயங்கள்லாம் ஊருக்குள்ளே நடந்ததுனால, நிறையா பிரச்சனை நடந்ததுனால அவங்கள எல்லாம் விட்டுட்டு நான் மட்டும் என் குடும்பத்தோடு போய் முப்பூஜை போட்டு வழிபட்டுட்டு வந்தேன். அது சரிங்களா இல்லை தப்புங்களா? இதையே ஃபாலோ பண்ணலாமா? சித்ரா ஐயா கிட்ட கேட்டு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள் ஐயா.
இதை காலத்தின் கோலம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த காலத்தில் பங்காளிகளெல்லாம் ஒன்று கூடி மைதானத்தில் பொங்கல் வச்சு அல்லது பலி கொடுத்து வணங்குவாங்க. அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசிக்குவாங்க, உறவுகளெல்லாம் நீடிக்கும். இப்போ சில வரன்களெல்லாம் அங்கேயே நிர்ணயம் செய்யப்படும். யார் வீட்டில் பொண்ணு இருக்குது, யார் வீட்டில் பையன் இருக்கான்றதெல்லாம் அங்கே பேச்சு வாக்கில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்குவாங்க. அதை கொண்டே பல சம்பந்தங்கள் நிகழ்ந்த உருவான இடம் அந்த குலதெய்வ வழிபாடு. ஆனால் காலம் மாறுது. இப்போ எல்லாமே மனிதர்கள் சுயநலமாயிட்டாங்க. இது வந்து தன்னுடைய குடும்பம்னு வரும்போது சுயநலம்தான் மேலோங்கி நிற்கிறது. தன் குழந்தைக்கு பிஸ்கட் கொடுக்கும்போது பக்கத்து வீட்டு குழந்தை வந்ததுன்னா அது பிஸ்கட்டை மறைச்சிக்கிற காலம் இது.
அதனால் வேறு வழி இல்லை. நீங்கள் செய்தது பங்காளிகளை ஒன்று கூட்டுறதுக்கு முடியாது. அடுத்த முறை செல்லும்போது நீங்கள் இருந்தாலும் சொல்லி பாருங்கள், வந்தால் பாருங்கள், எல்லோரும் அழைச்சிக்கிட்டு போங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து தனியாகவே போய் இது மாதிரி செய்யுங்க, தவறு இல்லை. இந்துக்களுக்கு ஒரு சின்ன அறிவுரை, அதாவது சொல்லொழுக்கம் செயலொழுக்கத்தோடு வாழணும்னு அடிக்கடி சொல்லுவேன் நான். இப்போ நடுவில் விட்டு போச்சு, மீண்டும் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அதாவது ஒவ்வொருவரும் சொல்லொழுக்கம் செயலொழுக்கத்துடன் வாழணும். சொல் ஒழுக்கம் என்றால் வார்த்தைகளால் யாரையும் காயப்படுத்தாதீர்கள், இனிமையாக பேசுங்கள், அதுதான் நல்லது, கர்மா சேராமல் இருக்கும். தவறு செய்யும்போது நம்மளை யாரும் பார்க்கலையேன்ற தைரியத்தில் தவறு செய்யாதீங்க. நாம் எப்பொழுதுமே கண்காணிக்கப்படுகிறோம் இறைவனால் அப்படின்றத புரிந்து கொள்ளுங்கள். எனவே சாட்சிகள் இல்லாத போதும் தவறுகள் செய்யாதீர்கள். இதை தவிர வருடம் ஒரு முறை அல்லது இரண்டு முறை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு முன்னோர்களுடைய வழக்கப்படி முறையான பூஜைகள் செய்து குளிர வைக்கணும். அது என்ன முன்னோர்கள் வழக்கப்படின்னா, அந்த காலத்தில் அபிஷேகம் செய்து வைத்து ஆடை கொடுத்து, அந்த ஆடைக்கு அப்புறம் உணவு படைத்து, உணவு அசைவமாகவும் இருக்கலாம் சைவமாகவும் இருக்கலாம், உணவு படைத்து அர்ச்சனைகள் செய்து கொள்ள வேண்டும். இதுதான் முன்னோர் கால வழக்கப்படி. அப்போ தான் வந்து குலதெய்வ அருள் கிடைக்கும். நம்ம வீட்டுக்கெல்லாம் குலதெய்வம் வர ஆரம்பிக்கும். குலதெய்வம் வீட்டுக்கு வந்ததுனாவே நம்முடைய முன்னோர்களும் வர ஆரம்பிப்பாங்க, ஆத்மாக்கள் நம்ம வீட்டுக்குள்ளே. இவங்க ரெண்டு பேருமே சரளமாக வந்து போக ஆரம்பிக்கிறாங்கன்னா துஷ்ட சக்திகளெல்லாம் வர்றதுக்கு பயப்படும். நம்ம வீட்டுக்கு வந்தாலும் ஓடிடும், தங்காது. ஆக குலதெய்வ வழிபாடுன்றது ரொம்ப முக்கியமானது.
ஐயா வணக்கம். என்னோடய பேர் பிரகாஷ். இங்கே திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க ஐயா. ஐயா எனக்கு ஒரு சந்தேகங்க ஐயா. இப்போ என்னோடய நண்பர் ஒருத்தர் இருக்காருங்க ஐயா. அவர் இப்போ யோகாவில் கோர்ஸ்லாம் முடிச்சுட்டு யோகா டீச்சராக எல்லாத்துக்கும் யோகா சொல்லி கொடுத்துட்டு இருக்காருங்க. அவர் அது மட்டும் இல்லாமல் பார்க்குறவங்களுக்கெல்லாம் அவங்களோட உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷன் சொல்கிறாரு. சில பேர் கேட்குறாங்க, சில பேர்த்துக்கு அந்த பிரச்சனையே சால்வ் ஆயிடுது. அப்படி அந்த பிரச்சனை சால்வ் ஆகுறதுனால அவருக்கு ஏதாவது கர்மா ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமாங்க ஐயா? ஏன் அப்படின்னா அவருமே லைஃப்பில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கார். ஆனால் பார்க்குறவங்கள்ட்ட எல்லாம் அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் இப்போது உடலில் பிரச்சனை அப்படின்னா இந்த மெடிசன் சாப்பிடுங்க, அந்த டாக்டர் போய் பாருங்கள், இந்த யோகா கிளாஸ் போங்க அப்படின்றாரு. வேறு ஏதாவது பிரச்சனை சொன்னாலும் அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொல்கிறாரு. அது ஆல்மோஸ்ட் கொஞ்சம் பேர் ட்ரை பண்ணுறாங்க, அவங்களுக்கு அது க்யூர் ஆகுது ஆயிடுது. அப்படின்னும் போது அந்த கர்மா அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமாங்கய்யா? இதை மட்டும் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
மனிதனுக்கு நோய் வருவதே கர்மாவின் அடிப்படையில் தான் வர்றது. அதாவது சிலருக்கு வந்து நோய் வந்தால் விரைவில் குணமாயிடும், சிலருக்கு குணமாகவே ஆகாது. உதாரணமாக இப்போ எங்கேயுமே இருக்கிற சர்க்கரை நோயை எடுத்துக்கோங்க.
டயபிட்டிஸ் அது வந்து சிலருக்கு பார்த்தீங்கன்னா குறையவே குறையாது. ஒரு சுகர் ஃபேக்ட்ரியே வச்சுக்கிட்டு இருப்பாங்க உடம்புல. சிலருக்கு மருந்து மாத்திரைகளில் கண்ட்ரோல் ஆகிடும். அது எல்லாமே கர்மாவின் அடிப்படையில் நிகழ்கிறது தான். வாயை கட்டலைன்னு நீங்கள் சொல்லலாம், ஒரு காரணம். ஸ்ட்ரிக்டாக இருக்கிறவங்களும் இருக்காங்க, ஆனாலும் அவங்களுக்கு நோய் குறையாமல் இருக்குது. இப்படி வந்து கர்மாவின் அடிப்படையில் பலமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம சித்தர் ஐயாவே வந்து மருந்து சொல்ல மாட்டார். சிவனை போய் பாருங்கள், சிவன் தான் உடு உதவி செய்யணும், யாம் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவார். அந்த மாதிரி வந்து இவர் எல்லாருக்கும் தீர்வு கொடுக்குறாருன்னா சில பேர் அனுபவிக்க வேண்டிய கர்மா உள்ளவங்களுக்கும் யாருன்னு தெரியாமல் எல்லாருக்குமே இவர் தீர்வு சொல்கிறது தவறு தான். கண்டிப்பாக அவருக்கு கர்மா வரும், அவங்களுடைய கர்மா இவருக்கு வரும். டாக்டருங்களுக்கு வராதான்னு நீங்கள் கேட்கலாம். டாக்டருங்க வந்து மருத்துவம் செய்யறதுக்காகவே பாக்கியம் உள்ளவங்க, மற்றவர்களுடைய நோய் தீர்க்கிறதுக்காகவே அவங்க பிறவி எடுத்து அந்த படிப்பு அளிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி கசாப்பு கடைக்காரருக்கு பார்த்தீங்கன்னாலும் கர்மா வராது. அவர் உணவு கொடுக்கும் தொழிலை செய்கிறார், அதனால் அவருக்கும் வராது. இந்த அடிப்படையில் வந்து தெரியா வித்தியாசம் தெரியாததுனால யாருக்கு சொல்லக்கூடாது யாருக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் சொல்கிறதுனால அவருக்கு கண்டிப்பாக கர்மா வரும். அந்த கர்மாவை அவர் அனுபவித்து தான் கழிக்கணும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஐயா வணக்கம். நான் சித்ரா ராஜ்குமார், நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்துலேருந்து பேசுகிறேங்க ஐயா. இந்த கண் திருஷ்டி, கண்ணொம்பல் இதெல்லாம் ஒருத்தரோட வாழ்க்கையை வந்து ரொம்பவே புரட்டி போட்டுருது. இந்த கண் திருஷ்டி கண்ணொம்பலுக்கு வந்து அவ்வளவு சக்தி இருக்குதுங்களா ஐயா? கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க ஐயா. நன்றி.
என்னுடைய உறவினர் ஒருத்தர் இருந்தார், இப்போ இல்லை, அவர் உயிரோடு இல்லை. அவர் சொல்வார், அந்த நாளில் வந்து ராப்பிச்சைக்காரருங்க வந்தாங்கன்னா அம்மா தாயே சாப்பாடு கொடுங்கம்மான்னு கேட்பாங்க. உண்மை கொடுக்கறத வாங்கிட்டு மகராசி நீங்கள் நல்லா இருக்கணும்னு வாழ்த்திட்டு போவாங்க. அதனால் வந்து நல்லாவும் இருந்தாங்க மக்கள் அன்னதானம் செய்ததுனால. ஆனால் இப்போ இருக்கிற பிச்சைக்காரர் வேறு மாதிரி. அந்த சாப்பாடு சாப்பிட்ட பிறகு இவ்வளோ ருசியான சாப்பாடாக இந்த வீட்டில் சாப்பிட்றாங்க அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே பொறாமப்படுவாங்களாம். அதனால் நமக்கும் ரெகுலர் சாப்பாடு கிடைக்கிறதுல தடங்கல் வந்துடும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார். அவர் சொன்னது வந்து கேலியாக இருந்தாலும் அதில் சில உண்மைகளும் இருக்கத்தான் செய்யுது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கண் திருஷ்டின்றது பொறாமையினால் வர்றது தான். அதுக்கு எண்ண அலைகள் தான் காரணம். நம்மளுடைய எண்ணங்களுக்கு வலிமை அந்த அளவுக்கு இருக்குது. அவங்க நினைக்கிறது பொறாமையினால், பொறாமைத்தனமான எண்ணங்கள் தான் வந்து நம்மளுடைய முன்னேற்றத்தை தடுக்குது. அதனால தான் அந்த நாளில் பெரியவங்க ஒரு அமாவாசை, பௌர்ணமி, ஒரு வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் ஒரு வயசானவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு திருஷ்டி சுற்றுறது ஒரு ரெகுலர் கடமையாகவே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி யாரும் கடைப்பிடிக்கிறது இல்லை, விட்டுடுறாங்க. இப்படி தான் பல விதமான பல நன்மைகளை நம்ம இழந்துட்டு தவிக்கிறோம். பண்ருட்டி அருகில் பெரிய கள்ளிப்பட்டு என்ற கிராமத்தை சேர்ந்த பூபாலன் அப்படின்றவர் ஒரு கேள்வி அனுப்பியிருக்காரு. எனக்கு ஒரு கேள்வி. கிரகண நேரத்தில் காய் காய்க்காத மரங்களுக்கு, குறிப்பாக மா, பலா, கொய்யா, எலுமிச்சை ஆகிய ச மரங்களுக்கு கிளைகளின் இடுக்கில் கருங்கல், செங்கல்கள் வைத்தால் மரங்கள் காய்க்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது, இது உண்மையா அப்படின்னு கேட்குறார். இது உண்மைதாங்க. கிரகண நேரத்தில் அந்த மாதிரி செய்கிறது உண்மைதான். அதாவது மரத்தை எதிர நின்று அதை திட்டுவாங்க மரத்தை, உனக்கு அறிவு இருக்குதா, எதுக்கு தண்டத்துக்கு எங்கள் வீட்டில் இடத்த அடைச்சிக்கிட்டு நிற்கிற, உன்னை வந்து வெட்டி போட்டுடுறேன் பார், விறகு ஆக்கிடுறேன் பார் அப்படின்னு திட்டுவாங்க. சில பேர் வந்து செருப்பு எடுத்து அடிப்பாங்க மரத்துக்கு. அந்த மரத்துக்கு வந்து செருப்பால் அடித்து ஒரு பழைய செருப்பு அது வந்து ஒரு கிளையில் கட்டி தொங்க விடுவாங்க. இப்படியெல்லாம் நடந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுற மாதிரி அந்த மரம் வந்து கொத்து கொத்தாக காய்க்க ஆரம்பிக்கும். இதனுடைய அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரங்களுக்கு உணர்ச்சி உண்டு, உயிர் உண்டு அப்படின்னு ஏற்கனவே விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்குது. நம்ம ஊர் நம்ம இந்திய விஞ்ஞானி ஜெகதீஷ் சந்திரபோஸ் தான் வந்து இது உணர்த்தினவர், மரங்களுக்கு உயிர் உண்டுன்னு கண்டுபிடிச்சவர். கிரகண நேரத்தில் தான் வந்து, அதாவது சூரிய கிரகண நேரத்தில் வந்து இது செய்வாங்க. அதே மாதிரி ம கிளைகளில் வந்து பெரிய கொஞ்சம் வெயிட்டான கல்லை தூக்கி வைக்கிறது உண்டு. இது வந்து இந்த கிரகணத்திலிருந்து வரக்கூடிய ரேஸ், அதாவது கதிர் இயக்கங்கள், கதிர்கள் தான் வந்து இந்த மாதிரி மாற்றங்கள், ரசாயன மாற்றங்களை உண்டாக்குது அப்படின்னு சித்தர் ஐயா சொன்னார். நான் இந்த கேள்வி வந்த உடனே அவர்கிட்ட விளக்கம் கேட்டேன். நீங்கள் வந்து விவசாயி தானே அப்படின்னாரு. ஆமாங்க அப்படின்னு. நெல் விதைகளுக்குன்னு எடுத்து வச்சுருப்பாங்க, நாற்று விடுறதுக்குன்னு தனியாக விதை நெல் வச்சுருப்பாங்க. அந்த விதை நெல் வந்து கிரகண டைமில் பூட்டி வச்சுருப்பாங்க, வெளியிலே எடுக்க மாட்டாங்க. சரிம்மா? காரணம் என்னென்னா, அது கிரகண நேரத்தில் வெளியில் எடுத்து வச்சாங்கன்னா அதனுடைய முளைப்பு திறன் குறைஞ்சிடும். இது எல்லா விவசாயியும் அறிவாங்க. இந்த இப்போ தான் வந்து கிரகணத்துக்குன்னு உங்களுக்கு காலண்டர் இருக்குது, பஞ்சாங்கம் இருக்குது. அது தெரியாத காலத்தில் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாம்பாள தட்டை வச்சு வெளியில் ஒரு உலக்கை எடுத்து அதில் நிற்க வச்சாங்கன்னா அப்படியே நின்றுக்கும். கிரகணம் டைம் ஃபுல்லாக அந்த எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் உலக்கை நிற்கும். கிரகணம் முடிஞ்ச உடனே தானாகவே கீழே விழுந்துடும் அந்த உலக்கை. இதையும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். நான் பார்த்துருக்கேன், எங்கள் வீட்டிலே செய்வாங்க அப்படின்னு சொன்னேன். அந்த அடிப்படையில் தான் அங்கிருந்து வரக்கூடிய கதிர் இயக்கம் தான் காரணம் அப்படின்னாரு. இது உண்மைதான் பூபாலன். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.